மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் 0424 222 0022. நேசம், வாழ்வதற்கோர் அழைப்பு.
கேளடி கண்மணி பாடகன் சங்கதி, நீ இதை கேட்பதால் நெஞ்சிலோர் நிம்மதி. நாள் முழுதும் பார்வையில் நான் எழுதும்.
கேள்வி: மக்கள் ஏன் சைக்காலஜிஸ்டோட கவுன்சிலிங் செஷனாக எடுக்க இன்னமும் தயங்குறாங்க? அதாவது உளவியல் நிபுணர்களை பார்த்து தங்கள் கஷ்டங்களை சொல்லி தங்களை மேம்படுத்திக்க ஏன் மக்கள் தயங்குறாங்கங்கிறது. அதாவது பிரச்சனைகளை பற்றி புலம்புதல் வந்து ரொம்ப சுலபம். நம்ம சமுதாயத்தில் வந்து புலம்புதலுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. யார் புலம்புனாலும் நாம் வந்து ஆறுதல் கூறுகிறோம், அவர்கள் மேல் ஒரு அனுதாபம் வருகிறது, அன்பு கிடைக்கும், ஆனால் தீர்வு கிடைக்காது. ஆனால் பிரச்சனைகளை பற்றி ஒரு மனநல ஆலோசகரிடம் வந்து பேசும்போது ஒரு அன்பான அனுதாபம் கொண்ட சூழலில் தன்னை பற்றிய ஒரு ஆலோசனை அங்கே ஏற்படுது. உங்கள் பிரச்சனைகளை பற்றியும் உங்களை பற்றியும் ஏற்படுது. அது உங்களுடைய தன் பிம்பத்தை, நீங்கள் உங்களை பற்றி கொண்டிருக்கும் கருத்துக்களை உடைக்கலாம். சில கசப்பான உண்மைகள் வெளியே வரலாம். அப்புறம் அந்த பிரச்சனைகளை நீங்கள் மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் வேலைகள் செய்ய வேண்டியிருக்கலாம். உங்களை மாற்றி உங்களை அமைத்து கொள்ள, உங்கள் மனதை தகவமைத்து கொள்ள கொஞ்சம் நீங்கள் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இதையெல்லாம் செய்தால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நாம் அனைவருமே சோம்பேறிகள். உடல் ரீதியான சோம்பல் போல் மனநல ஆலோசகரை சந்தித்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இருப்பது ஒரு மனதளவிலான சோம்பேறித்தனம். அது மனச்சோம்பல்னு சொல்கிறோம். அனுதாபம் அப்படிங்கிற போர்வையை போர்த்திக்கிட்டு கதகதப்பு, அந்த போர்வை கொடுக்கும் கதகதப்பில் படுத்தே இருப்பது தான் நாம் வந்து பெரும்பாலானோர் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அனுதாபம்ங்கிற போர்வையை மட்டும் போர்த்திக்கிட்டு படுத்திருந்தோம்னா பிரச்சனைகள் தீர்க்கப்பட முடியாது. அதனால் அந்த போர்வையை விலக்கிவிட்டு நாம் சுய பரிசோதனையை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பண்ணி நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு நாம் மனநல ஆலோசகர்களையோ அல்லது நம்பகமான நண்பர்களையோ அணுக வேண்டும்.